நடந்து சென்றிடும் நீண்ட
உதவி செய்யறதுக்கு ஊனம் ஒரு தடை இல்லைன்னு நிரூபிச்சிருக்காங்க மகாராஷ்டிராவை சேர்ந்த 65 வயதான கிரண் கம்டர். 10 வருடங்களுக்கு முன்னாடி கிரண் பார்க்கின்சன் அப்படிங்கிற நரம்பு தளர்ச்சி வியாதினால பாதிக்கப்படுறாங்க. இந்த நோய் தாக்கத்தினால கிரணோட உடல் அசைவுகள் இவங்க கண்ட்ரோல்ல இருக்காது. மத்தவங்க எளிதா செய்யக்கூடிய வேலையை கூட இவங்க சிரமப்பட்டு செய்ய வேண்டியிருக்கும். கிரண் தன்னோட மருத்துவ பரிசோதனைக்காக மகாராஷ்டிரால உள்ள பால்கர்ங்கிற டவுன்ல இருக்கிற GH ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்போதான் கிரண் அங்க நிறைய ஏழை நோயாளிகள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம பசியில படுத்து கிடக்கிறத கவனிக்கிறாங்க. இவங்களோட பசியை போக்க முடிவு பண்ண கிரண் தினமும் காலை 5 மணிக்கு மார்க்கெட்டுக்கு போய் தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்து தன் கையாலேயே சமைச்சு இலவசமா இவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த 10 வருடங்களா கிரண் ஒரு நாள் கூட தவறாம நோயாளிகளுக்கும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் இலவசமா உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. கிரணோட பையன் செரிபரல் பேலைஸ்ங்கிற பக்கவாத நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. தானும் தன்னோட குடும்பமும் நோயினால பாதிக்கப்பட்டாலும் ஏழைகள் பசியோட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு உணவு வழங்கிட்டு இருக்கிற கிரணோட இந்த மனிதாபிமானமும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.